ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்க வந்திருக்கோங்க. ஒரு த்ரீ பெட்ரூமு, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்களை லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. கோவூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் உங்களுக்கு சைட் இருக்குங்க. இது ஒரு வெஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. Thousand two hundred square feet of லேண்டில் ஒரு two thousand three hundred square ஃபீட்டில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு லக்ஸரியான ஒரு இனோவா டைப் கார் நிற்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தான், எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் டிசைன் பாருங்க, எவ்வளோ கிராண்டியராக அழகாக உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. வித் ஸ்பாட் லைட்டு எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்கொயர் டியூப் ராடில். அது பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய செட் பேக் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இனோவா டைப் கார் நிறுத்தலாம். இந்த சைடில் செட் பேக்கு ஒரு ரெண்டு அடி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. எலிவேஷன் டைல்ஸ்லாம் வந்து ஒரு த்ரீ டி ஸ்டைலில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து முன்னாடி ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே அழகாக டீக்கில் வந்து ஃபர்னிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு இருபதுன்ற சைஸில் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட், மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா கிராண்டியராக பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பரான டிவி யூனிட். இங்கே வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இது பார்க்கறது நல்லா இருக்கு. இங்கே ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்கு. தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியா. இந்த டைனிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் இந்த டைனிங் ஏரியா இருக்குது. அதில் உங்களுக்கு வந்து இங்கே வந்து வாஷ் பேஷின் செட்டப் வச்சுருக்காங்க. வாஷ் பேஷின் நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். இது படிக்கட்டு மேலே போகிறதுக்கு. அதுக்கு முன்னாடி கீழே இருக்க பாத்ரூம்லாம் பார்த்தலாம். இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு, அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி காமன் ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட அழகாக இருக்குங்க. இது ஒரு கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு, நல்ல அழகான ப்ரெஸ் டோர், லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது. இது ஒரு ஒம்போதுக்கு பதிமூணுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து கபோர்டு எல்லாமே வுட்டில் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராகவே இருக்குங்க. வாங்க கிச்சன் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு கிச்சன் இருக்குது. எல் டைப்பில் உங்களுக்கு கிரானைட்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ஸ்பைஸ் ரேக் இருக்குது. உங்களுக்கு வந்து அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா மேலே இங்கே வந்து லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து அழகாக வந்து கபோர்டும் செல்ஃப் கபோர்டும் கொடுத்துருக்கோங்க. ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வெளில வைக்கணும் தேவையில்லை, எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக்கு ஒரு டோரு, வாட்டர் ப்ரூஃப் டோரு. இங்கே வந்தீங்கன்னா இதில் ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் ஏரியா, இதுவும் நல்லா இருக்கு. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் போனீங்கன்னா நீங்கள் செட் பேக்குக்கு அந்த ஃப்ரண்ட்டில் கூட நீங்கள் போகலாம், அதுக்கு வழி இருக்குங்க. வாங்க போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து மாடியில் வருதுங்க. நல்ல ஒரு அகலமான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்ல இருக்கு. சைடில் வந்து கைப்பிடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எஸ்எஸ்ல இருக்கு. டெஃப்லான் கிளாஸ் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு ஹால் டைப்ல இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம் இருக்கு, அது ஒரு பெட்ரூம் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தாங்க. உள்ள என்ட்ரானோன்னே எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. இது பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக போட்டு நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு இருபதுன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய பெட்ரூமு. இங்கே வந்து கபோர்டு லாஃப்ட் எல்லாமே அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டெப்த்தான ஒரு கபோர்டாக தான் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து இது வந்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு. இந்த ரெஸ்ட் ரூமும் பாருங்க, பெட்ரூம் சைஸில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டப்பு கூட வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்கு. பால்கனி டோரு நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ரோட் சைட் வியூ, நல்ல ஒரு அழகான வியூ தாங்க. வாங்க இன்னொரு பெட்ரூமும் போய் பார்த்துடலாம். டைல்ஸ் பாருங்க, டைல்ஸ் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. டைல்ஸு டைல்ஸ் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, மார்பிள் மாதிரியே நல்ல ஒரு ஃபினிஷில் இருக்குது. இந்த லாபி ஏரியாலாம் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு இருபதுன்ற மாதிரி மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி இங்கே கபோர்டு ரெண்டு கபோர்டு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் ஃபுல்லாகவே வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க, அதுவும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூமு. இந்த ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் சைஸில் ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இப்போ பார்க்கறதுக்கு நல்லாவே ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு தான் இது. இது வந்து மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸு நல்லா பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க.